இன்னைக்கு நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபை என்ன விழா கொண்டாடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையானது ஒரு விழா கொண்டாடி இருக்கு. என்ன விழான்னு தெரியுமா?
ஆமாப்பா, வானதூதர்கள் பெருவிழா.
கபிரியேல், ரஃபேல், மிக்கேல் அவரோட ஃபீஸ்ட் கொண்டாடுறாங்க.
வானதூதர்கள் விழா.
காவல் தூதர்கள் விழாவை கொண்டாடுறாங்க.
தேவதூதர்கள் நாள்.
Summer of Guardian Angels, Saint Michael, Raphael and Gabriel.
Super super ma'am. M G R ஃபீஸ்ட்னு ஒன்று கொண்டாடுறாங்க. ஸோ எம்ஜிஆர்னா என்னன்னு தெரியுமா?
அது எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சருடைய இது. அது அது
தெரியல.
எம்ஜிஆரா? எம்ஜிஆர்னா
Three angels, Michael, Gabriel, Raphael.
Michael, Gabriel, Raphael.
Michael, Gabriel, Raphael வானதூதர்களோட விழாப்பா அது.
ஸோ எம்ஜிஆர்னா உங்களுக்கு டக்குன்னு அங்க போயிட்டு வந்திருக்கு மைண்டு. பட் நம்ம கத்தோலிக்க திருச்சபையானது வந்து எம்னா மிக்கேல், ஜினா கப்ரியேல், ஆர்னா ரஃபேல். இப்போ எம்ஜிஆர் ஃபீஸ்ட்னு சொல்லும் போது நம்மளுக்கு காவல் தூதர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா.
உங்களோட லைஃப்ல காவல் தூதர்களை என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஃபீல் பண்ணியிருக்கிறேன்ப்பா. தின நித்திய வாழ்க்கையில எனக்கு அப்படிதான் மூன்று செல்வங்கள் எனக்கு கொடுத்துக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் நான் அவங்களுக்கு காவல் சம்மன்ஸ் தான் இருக்கிறாங்க. போகும்போது வரும்போது நினச்சிருப்பேன் நான் இப்படிதான், கப்ரியேலே என் பிள்ளைங்களை எந்த ஒரு ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டுமா, ரஃபேலே அவங்கள காப்பாத்திட்டுமா. ஒன்பது மணி பத்து மணி பதினோரு மணிக்கு போறாங்க ஆம்பளை பிள்ளைங்க. ஸோ எனக்கு அவங்க காவல் சம்மன்ஸ் தான்ப்பா எனக்கு.
ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நம்ம ரஃபேல் தூதரும் கபிரியேல் தூதரும் அவர்களைத்தான் வணங்க.
எல்லா நாளும் அவர் அவரோட வழி நடத்தல தான் அவர் அவர் துதிச்சு தான் எழுந்திருக்கிறதே.
மைக்கேல் என் கூட எப்பவுமே இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் எப்பவுமே.
கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வானதூதர்களை கொடுக்குறாரு. அந்த வானதூதர்கள் எப்படின்னாக்கா, அவங்க குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ந்து ஞானஸ்தானம் வாங்கி புது நன்மை உறுதி பூசுதல், திருமணம், இன்னும் அவங்க இறக்குற வ வயதான காலம் வரைக்கும் ஒரு வானதூதர் அவருக்காக கொடுக்கப்படுறாங்க. அப்போது நம்ம போகும்போது வரும்போது எப்பொழுதுமே வந்து அந்த வானதூதரை நினைக்கணும், அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணணும், ஜெபிக்கணும்.
மிக்கேல் வந்து தலைமை வானதூதர். இப்போ நம்ம லூசிஃபர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை பற்றி படிப்போம், சாத்தான். அவர் கூட கடவுளுக்கு நி மேலாக தன்னை உயர்த்திக்கிட்ட பொழுது கடவுளுக்கு நிகரானவர் யாருங்கிற ஒரு விருதாக கூட அந்த லூசிஃபர் கூட சண்டை போட்டு அவரை பாதாளத்தில் கட்டி வைக்கிறது அந்த மிக்கேல் வானதூதர். அடுத்தது கபிரியேல் வானதூதர் வந்து மெசஞ்சர் அல்லது கடவுளிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு மற்றவங்களை சேர்க்கிறார். எடுத்துக்காட்டா மரியாள் மரியாளுடைய வாழ்க்கையில வந்து முதல்ல கடவுளுடைய பிறப்பை முன்னறிவித்தது அந்த வானதூதர். அது பழைய ஏற்பாட்டில் கூட தானியேல் அவருக்கு அவர் தானியேல் ஜெபம் பண்ணும்போது கடவுளிலிருந்து அந்த வார்த்தை வரும்போது அதை கொண்டு சேர்த்தக்கூடியது கபிரியேல் வானதூதர்.
ரஃபேல்
ரஃபேல் வானதூதர் வந்து குணமளிக்கும் நிகழ்ச்சி நடக்கும்போது கடவுளுடைய குணமளிக்க வல்லமை வரும்போது அதை கொண்டு அந்த குணமளிக்க வல்லமையை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்து குணமளிக்கும் ஒரு தூதர்னு சொல்லலாம்.